மக்களை பார்த்தாலே அவருக்கு எரியுது ஏன்னு தெரியல இந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம் ஒரு தேர்தல் காலத்தில் முதலில் ஒரு விஷயம் சொல்றேன் ஒரு தேசிய கட்சியை சார்ந்தவர்கள் மீனடைய காலமாக வாஜ்பாய் போன்ற மகத்தான மாமனிதர்கள் இருந்த இயக்கம் அதெல்லாம் மிக மிக மிகவும் மதித்த என் ஏன் என் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் மதித்த வாஜ்பாய் அவர்கள் இருந்த ஒரு இயக்கம் அந்த இயக்கத்திலேருந்து வந்துகிட்டு இப்போ அந்த இயக்கத்தையே ஒட்டுமொத்தமாக புதைத்த புதைத்துவிட்டு ரொம்ப கொச்சையான அரசியலை தமிழகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் சில பேர் அவர்களை குறித்து இன்னமும் நான் பேசுவது அவ அவசியமற்றது என்று நினைக்கிறேன் ஆனால் தமிழகத்தின் இந்த அற்புதமான தமிழகம் ஜனநாயகமும் ஜனநாயகம் செழித்தொங்க வேண்டும் அதை பாதுகாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஜனநாயகத்தை கட்டிக்காத்துக் கொண்டு வருக்கும் திராவிட நாயக தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் நல்லாட்சியில் அமைதி பூங்காவாக இருக்கிறது தேர்தல் காலத்தில் எதிரணியினர் என்ன வேணால் மாற்றி மாற்றி கொஞ்சம் அந்த சூடு பறக்கும் அதில் இருந்து இல்லைன்னு சொல்லலாம் அதற்காக அந்த அந்த தரத்தை மீண்டும் மீண்டும் குறைத்து கொண்டே இருக்கக்கூடாது எதிரணியினர் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்ஃபேக்ட் அதிமுக நண்பர்கள் அது ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் சரியாக தான் நடந்துகிட்டு இருக்காங்க அவங்க இந்த ஒரு சில பேர் தான் நான் சொல்கிறேன் இவ்வளோ பெரிய இயக்கத்திலேருந்து வந்துட்டு அது வந்து ரொம்ப கொச்சைப்படுத்துகிற அளவுக்கு இப்போது இருக்கும் அந்த தலைவர்கள் எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அது அந்த கட்சியினருக்கே பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை தமிழகம் ஜனநாயகம் மற்றும் நாகரீக அரசியலுக்கு பேர் போன ஒரு ஒரு மாநிலமாக இன்று திகழ்கிறது எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து இந்த மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக எல்லோரும் பாடுபட்டு கொண்டிருக்கிற அனைவரும் இந்த அணியில் இந்த கோவிலில் இந்தியா கூட்டத்தில் இருக்காங்க இந்த இனமும் இந்த நாடும் முன்னேறக்கூடாது ஏன் அழிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்போர் அந்த பக்கம் இருக்கிறார்கள் என்றுதான் நினைக்க தோன்றுது எனவே இது போன்ற கீழ்த்தனமான அரசியலை ஓரம் கட்டிவிட்டு வளர்ச்சிக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்று அவர்கள் சொன்னாலும் அது இப்போ எடுப்பார்கள் ஏன்னா பத்தாண்டு காலம் பத்தாண்டு காலம் அவர்கள் இருந்து ஒன்னுத்தையும் கிழிக்கலை எதையும் செய்யவில்லை அனைத்தையும் இந்த இரண்டரை ஆண்டு காலம் இந்த அற்புதமான திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் தான் இன்று தமிழகம் செழுத்தோங்கி ப பல பல மின்னி இன்று இந்தியாவின் நம்பர் ஒன் மாநிலமாக திகழ்கிறது எனவே இங்கு மாநிலத்திலும் சரி அங்கே ஒன்றியத்திலும் இந்தியா ஆட்சி இந்தியா கூட்டணி இப்பொழுது அமையப்பூர்வம் அந்த சூழ்நிலை வந்திருக்கிறது மகத்தான வளர்ச்சி தமிழகத்துக்கு காத்திருக்கிறது இந்த கோவைக்கு இந்த கோவைக்கு நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க எப்படிப்பட்ட மகத்தான வளர்ச்சி வரப்போகிறது என்று நீங்கள் இன்னும் ஆறே மாதத்தில் இன்னும் பல இப்போ ஒரு மூணு மாத வருஷத்துலேயே எக்கச்சக்கமான வளர்ச்சி மெக்கி திட்டங்களை கொண்டு கொடுத்தார் ஆனால் கோவைக்கு அடுத்த கட்ட ஒரு நகர்வு மிக சிறப்பான ஒரு நகர்வு இருக்கிறது அதை தேர்தல் கிட்ட வர வர நாங்கள் அதெல்லாம் அறிவிப்போம்

தேர்தல் வந்த காலம் தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த எக்ஸ்பான்ஷன் பிளான் மிக பிரம்மாண்ட அளவுக்கு ஏர்போர்ட் நிச்சயம் மகத்தான வளர்ச்சி கோவைக்கு நிச்சயம் திராவிட முன்னேற்ற காலத்தில்